நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே மாவிலோடை என்ற ஊருக்குள் அரசு பேருந்து வராததை கண்டித்து கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபடச் சென்ற நேரத்தை பயன்படுத்தி ஆளில்லா வீட்டில் நகை திருடிய 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஊர் மக்கள் சுமார் 50 பேர் கீழக்கல்லூரணி விலக்கில் அரசு பேருந்தை மறித்து ஓட்டுநரிடம் வாக்குவாதம் செய்த நேரத்தில் ராமலட்சுமி என்பவரது வீட்டுக்குள் புகுந்து பீரோவை உடைத்து 2 சிறுவர்கள் உட்பட 5 பேரும் 10 சவரன் நகைகளை திருடியதாக போலீசார் தெரிவித்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.